ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாஸ்டிக் வச்சு நடவு பண்ணியிருக்கிற ஃபிலோடென்ட்ரான் செடியை பார்க்குறோம். மண்ணுக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் ஒரு ஸ்ப்ரேயர் வச்சு செடி மேலேயும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும், அந்த மாஸ்டிக் மேலேயும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்படி விடும்போது அந்த மாஸ்டிக்கு உள்ள தேங்காய் நார்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே நல்லா ஊறிடும். இந்த செடிக்கு ஒவ்வொரு கணுக்குமே வேர்கள் வரும். அந்த வேர்களும் அந்த மாஸ்டிக்குள்ளே இருக்கிற ஈரத்தை உரியிறதுனால செடி ரொம்ப செழிப்பாக வேகமாக வளரும். ஒவ்வொரு இலையும் ரொம்ப பெரிய அளவுலையும் வளரும். இதே முறையில் வெத்தலை வளர்க்கலாம், மணி பிளான்ட்டை வளர்க்கலாம். இந்த மாஸ்டிக்கை நர்சரியில் தான் வாங்கணும்னு இல்லை, நம்ம கூட ஈஸியாக செய்யலாம். இந்த செடியை நடவு பண்ணுறதுக்கு மண்கலவை என்ன அளவில் எடுக்கணும், இந்த மாஸ்டிக்கை எப்படி மண்ணில் நடவு பண்ணுறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு மாஸ்டிக்கை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், ஒரு பிவிசி பைப்பில் கீழே இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. ஹோல்ஸ் போட்டு இந்த பக்கம் ஒரு கம்பி, இந்த பக்கம் ஒரு கம்பி அப்படி கொடுத்துருக்காங்க. இப்படி பண்ணியிருக்கிறதுனால இது அங்கே இங்கேயும் ஆடாமல் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும் தொட்டியில். இங்கே பாருங்கள், தேங்காய் நாரை நல்லா டைட்டாக அப்படி வச்சு பேக் பண்ண மாதிரி மேக் பண்ணியிருக்காங்க. நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுறப்போ இதுலேயும் நம்ம டெய்லி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரணும். இது நல்ல ஒரு குளுமையாக ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால இதில் வளர்கிற செடிகள் இது உள்ளே வேற விட்டு இதிலிருந்தும் தண்ணியை உறிஞ்சி எடுத்துக்கிடும். அப்படி எடுத்துக்கிறதுனால நல்ல பெரிய இலைகளாக விட்டு செடி செழிப்பாக நல்லா வேகமாக வளரும். செடி இந்த சப்போர்ட்லேயும் வளரும். அதுக்காக தான் இதை வச்சு நம்ம இந்த வெத்தலை, அப்புறமா மணி பிளான்ட்டு, இந்த மாதிரி ஃப்ளோடென்ட்ரான் இந்த மாதிரியெல்லாம் செடியை வளர்க்குறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாஸ்டிக் ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணது தான். ஏற்கனவே நான் ஃப்ளோடென்ட்ரான் தான் இதில் வளர்த்தேன். அப்புறமா அதை மாற்றி வைக்கிறப்போ அந்த செடி காஞ்சிடுச்சு, அது என்னன்னு தெரில. அதனால் இப்போ மறுபடியும் நம்ம ஃபிலோடென்ட்ரானே நட போகிறோம். இப்போ எப்படி நடுறதுன்னு பார்க்கலாம். நம்ம நடவு பண்ண போகிற செடி இதுதான். இதுக்கு ஃபிலோடென்ட்ரான்னு பேர், சிலோன் கோல்டுன்னு கூட பேர் இருக்குது. இது மணி பிளான்ட் வகையை சேர்ந்தது தான். இங்கே பாருங்கள், மணி பிளான்ட்டுக்கு மாதிரியே ஒவ்வொரு கணுவுலேயும் வேர் வரும். பாருங்கள், எவ்வளோ நீளமாக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கணுவுலேயுமே வரும். இந்த மாதிரி மாஸ்டிக் வச்சு நடும்போது இந்த இலைகள்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும், வாழை இலை சைஸுக்கு வரும். இப்போ இந்த செடியை நடவு பண்ணுறதுக்காக இங்கே நான் ஒரு 10 இன்ச் பாட் எடுத்திருக்கேன். இந்த தொட்டியை வாங்கும் போதே அடியிலெல்லாம் ஹோல்ஸ் இருந்தது, ஆனால் சைடில் ஹோல் இருக்குது பாருங்கள். இது வந்து நான் அடுப்பில் கம்பியை காய வச்சு போட்டது தான். நீங்களும் இந்த மாதிரி நல்லா ஓட்டை இருக்கிற மாதிரி தொட்டி எடுத்துக்கிடுங்க. தண்ணி நம்ம ஊற்றுறது வெளியேறினா தான் எந்த செடினாலும் நல்லா வளரும். இந்த செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே தண்ணி வெளியேறிடணும்.
இங்கே மண் கலவைக்கு நம்ம என்னென்னலாம் எடுத்துருக்கோம்னு பார்க்கலாம். இது ரெண்டுமே கோகோபீட், 2 பங்கு கோகோபீட் எடுத்திருக்கோம். கோகோபீட்டை நல்லா தண்ணியில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கார்டன் சாயில், நம்ம தோட்டத்தில் உள்ள மண். உங்ககிட்ட என்ன மண் இருக்கோ எடுத்துக்கலாம், செம்மண் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மண்ணில் பசைத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கிடணும். பசத்தன்மை உள்ள மண்ணில் செடி வளராது, எந்த செடியுமே. இது வந்து இந்த இலைகளெல்லாம் மக்க வச்ச உரம், இலை மக்கு உரம்னு சொல்கிறாங்கல்ல அது. உங்ககிட்ட நீங்கள் என்ன உரம் இருக்கோ எடுத்துக்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம் எல்லாமே எடுத்துக்கலாம். கிச்சன் கம்போஸ்ட்டு எதுனாலும் எடுத்துக்கலாம். கோகோபீட் 2 பங்கு எடுத்திருக்கேன். நான் சாதாரணமாக செடி நடுறதுக்கு மண், உரம், கோகோபீட் எல்லாமே சம அளவில் எடுப்பேன். ஆனால் இதுக்கு கூட ஒரு பங்கு கோகோபீட் எடுத்திருக்கேன். மணி பிளான்ட்லாம் வளர்க்குறதா இருந்தால் நம்ம கோகோபீட் அதிகமாக போடணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட போகிறோம். முதல்ல மண்ணை போடுறேன். அடுத்தது இந்த இலை மக்கு உரத்தை போடுறேன். அடுத்தது கோகோபீட்டை போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எந்த மண் கலவை செய்தாலும் உயிர் உரங்கள்லாம் கலக்கிறதில்ல. என் செடிகள் எல்லாமே செழிப்பாக தான் வளருது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தொட்டியில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மண் கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த தொட்டியில் இந்த மாஸ்டிக்கை நடுவில் வச்சு நல்லா நடுவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிக்கிடணும். ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு கையை வச்சு பிடிச்சிக்கிட்டு நம்ம மண் கலவையை நிரப்பணும். பாருங்க, இப்போ நம்ம மண் கலவையை போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் அழுத்தி விடணும், அப்போ தான் அந்த ஸ்டிக் நிற்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ரெயிட்டாக நிற்க பாருங்கள். இப்போ நம்ம செடியை வெளியே எடுத்துடலாம். செடியை வெளியே எடுத்துகிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி எடுத்துட்டோம். இந்த வேரை மட்டும் கொஞ்சம் களைச்சி விடலாம். இப்போ வச்சுருக்கோம் பாருங்கள். மீதி மண்கலவையை நம்ம நிரப்பிடலாம். நல்லா அந்த ஸ்டிக்கு பக்கத்தில் டைட்டாக இருக்கிற மாதிரி செடி நல்லா அதை ஒட்டி வர்ற மாதிரி ஆரம்பத்தில் ஒரு சின்ன கயிறு போட்டு கட்டணும். அந்த மாதிரி அந்த மாஸ்டிக்குக்கும் செடிக்கும் கேப் இருக்கக்கூடாது. மண்கலவை பத்தாது, இன்னும் கொஞ்சம் நான் ரெடி பண்ணி போட்டுறேன். இப்போ நம்ம தேவையான மண்கலவை போட்டுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த செடியை நல்லா சேர்த்து பிடிச்சி இந்த மாதிரி டைட்டாக கட்டியிருக்கேன். அப்படி கட்டினா தான் வேர் வந்து டைட்டாக அந்த ஸ்டிக்குக்குள்ளே விடும். ஸ்டிக்குக்குள்ளே டைட்டாக விட்டு செடியை பார்க்க அழகாக இருக்கும். இப்படி வளர வளர நம்ம ஒரு சின்ன கயிறு போட்டு கட்டிக்கிட்டே வரணும். அது வளர்ந்துக்கிட்டே வரும் பார்த்திங்களா, வேகமாக வளரும். வர வர நம்ம இந்த மாதிரி டைட்டாக கட்டிக்கிட்டே வந்தோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இலைகளும் நல்லா பெருசாக விடும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிடலாம். நான் ஏற்கனவே இந்த ஃபிலோடென்ட்ரான் நம்ம கார்டனில் வளர்த்துருக்கோன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. கார்டனில் இல்லை, வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தோம். வெளிச்சம் மட்டும் வரணும், ஆனால் வெயில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல வச்சோம்னாலும் நல்லா பச்சை பசேல்னு வளரும். நம்ம ஹாலில் வச்சு தான் இதுக்கு முன்னாடி நான் வளர்த்துருந்தேன். நான் மற்ற செடிகளுக்கு என்ன இயற்கை உரங்கள் கொடுப்பேனோ அதுதான் கொடுப்பேன். கிச்சன் கம்போஸ்ட்டு தான் கொடுப்பேன். கொடுத்துட்டு மற்ற செடிகளுக்கு 15 நாளைக்கு ஒரு வாட்டி புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது இதுக்கும் நான் கொடுப்பேன். அதில் தான் அவ்வளோ வளர்ச்சி இருந்தது. நீங்களும் இதே மாதிரி இயற்கை உரமே கொடுங்க.
தண்ணி ஊற்றி விடும்போது இந்த ஸ்டிக்குக்கு ஸ்ப்ரேயர் வச்சு தண்ணி ஸ்ப்ரே பண்ணால் நல்லா சீக்கிரமே இது வளரும். இந்த செடியை நடவு பண்ணுற இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் செடிகளையும் முற்றிலும் இயற்கை முறையிலே வளர்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.